இணைந்திருக்கிறோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. அதாவது இன்று வெளியாகி இருக்கின்ற பத்திரிகைகளிலே நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளைத்தான் முதலில் பார்க்க போகின்றோம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை என்ன செய்திகளை தாங்கி இருக்கிறது என்பதை பார்த்துவிடலாம்.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக புதிய அரசமைப்பு மூலம் இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு அறிவித்தது அரசாங்கம். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்போம். புதிய அரசமைப்பை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இதன்போது செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே மேற்கண்டவாறு தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அரசாங்கத்தை அமைப்பதற்காக பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட உள்ளது. பாராளுமன்ற தேர்தலினூடாகவே அரசாங்கம் அமைக்கப்படும் என்ற கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கட்டமிடப்பட்ட செய்தியாக புலமை பரிசில் விடைத்தாள் திருத்துவதை இடைநிறுத்துக ஜனாதிபதி அனுர உத்தரவு. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார உரிய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள்கள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் இடையிலான சந்திப்பு. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அறிவிப்பு. புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்பதற்காக பாராளுமன்ற தேர்தலில் தாம் போட்டியிடவில்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவை சந்தித்தார் ஸ்ரீதரன். ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவை இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்ரீதரன் நேற்று நேரில் சந்தித்தார். ஈஸ்டர் தாக்குதல்கள் விசாரணை ஆரம்பம். அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி பற்றிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக பொது சின்னத்தில் தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் ஆதரவு, ட்ரெலோ தலைவர் செல்வம் அறிவிப்பு. எல்லோரும் இணைந்து ஒரே அணியாக பொது சின்னத்தில் இந்த தேர்தலில் பங்கேற்றால் அங்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆதரவாக இருக்கும் என்று கருத்து தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கில் நேற்று போராட்டம். சர்வதேச சிறுவர் முதியோர் தினமான நேற்று செவ்வாய்க்கிழமை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய இந்த போராட்டம் நடைபெற்றது.
ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரம் வழங்க அனுரவை வலியுறுத்துக, ஜெய்சங்கர் கோருகிறார் ராமதாஸ். இலங்கையை செல்லும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும், வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்று புதிய ஜனாதிபதி அனுரகுமாரவை வலியுறுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக, ஆளுநரிடம் நேரடியாக மக்கள் முறையிடலாம். வடக்கு மாகாண மக்கள் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது 021 221 9375 என்ற இலக்கத்தினூடாகவும் அல்லது 021 221 9376 என்ற தொலைபேசி இலக்கங்கள் மூலமாகவோ முறையிடலாம் என்று ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. கூட்டமைப்பாக ஒன்றிணைய எமக்கு அழைப்பு வரவில்லை, கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. தனித்தே போட்டி என்றும் அறிவிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒன்றிணைவதற்கான அழைப்பு எதுவும் எங்களுக்கு வரவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இனி உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் பல்கலையில் 5வது சர்வதேச தமிழியல் மாநாடு 7ஆம் திகதி ஆரம்பம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் அதன் தமிழ்துறையின் பொன்விழா ஆண்டு நிறைவை முன்னிட்டு 5வது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாட்டை எதிர்வரும் 7, 8ஆம் திகதிகளில் நடாத்த உள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு வலுக்கும் உள்ளக சர்ச்சைகள். ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியின் பின்னர் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் எழுந்துள்ள உள்ளக சர்ச்சைகள் மேலும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூழல் நேய நிலைபேறான விவசாய யுகம் நோக்கி. காலநிலை மாற்றம் என்ற விடயம் இன்றைய காலகட்டத்தில் பிரதான பேசுபொருளாகிவிட்டது என்று காலநிலை தொடர்பான ஒரு கட்டுரை இங்கே ஈழநாட்டு பத்திரிகை இன்று தாங்கியிருக்கின்றது. இனி தமிழக செய்திகள். தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை தேசிய பிரச்சனையாக கருத வேண்டும், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் தெரிவிப்பு. தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் மேற்கொள்வது, கைது செய்து அபராதம் விதிப்பதை தேசிய பிரச்சனையாக கருத வேண்டும். இவ்வாறு மத்திய அரசிற்கு தமிழக முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதிக்கும் அமைச்சரவையில் 3ஆம் இடம். உதயநிதிக்கு தமிழக அமைச்சரவையில் 3ஆம் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. புதிதாக அமைச்சரவையில் இணைக்கப்பட்ட அமைச்சர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். துணை முதல்வர்களுக்கான செயலாளர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளார்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. விஜய் கட்சி கொடியில் யானை சின்னம் தலையிட தேர்தல் ஆணைக்குழு மறுப்பு. நடிகர் விஜய் கட்சி கொடியில் யானை சின்னம் பயன்படுத்திய விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தேர்தல் ஆணைக்குழு பதிலளித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் கட்சி கொடியில் பாடலையும் அறிமுகம் செய்தார். வாரிசு அரசியல் பற்றி பாஜக பேசக்கூடாது, தமிழக காங்கிரஸ் தலைவர்.
வாரிசு அரசியல் பற்றிய பாஜகவினர் பேசக்கூடாது. பாஜக தலைவர் 60 பேரின் வாரிசுகள் அரசியலில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிறார்கள். இந்த விடயத்தில் பாஜக இரட்டை வேடம் போடக்கூடாது. இவ்வாறு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை தெரிவித்தார். இனி வருவன உள்நாட்டுச் செய்திகள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனியார் மயமாக்கப்படுத்தும் முன்னைய அரசாங்கத்தின் திட்டம் கைவிடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் போலீசின் கால்களை படமாக்கிய இருவர் சிக்கினார். பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் கால்களை காணொலியாக பதிவு செய்து அதனை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த இரு இளைஞர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதையல் தோண்டுவதற்கு முற்பட்டவர்கள் மீது சூடு. மாந்தரம் நுவர போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட எலமலை வனப்பகுதியில் அதிகாலை புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டிருக்கும் 107 வாகனங்கள் போலீஸ் பாதுகாப்பில். ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட 107 வாகனங்கள் தற்காலிகமாக போலீஸ் பாதுகாப்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. ஊழல் மோசடிகளை ஆராய விசேட விசாரணை பிரிவு பிரதமர் ஹரிணி அமரசூரிய. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வாக்குவாதம் முற்றி ஒருவர் படுகொலை. வாக்குவாதம் முற்றி மண்வெட்டியால் தாக்கி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபரின் மகளை திருமணம் செய்யவிருந்த நபரினால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை வயங்கொட ஹெமுனு மாவத்தை பத்ரஹெர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இருந்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யுக்திய கைது நடவடிக்கைகள் ஊடக படம் காட்டுதல் மட்டுமே, சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் சுட்டிக்காட்டு. உத்திய நடவடிக்கையின் எதிர்பார்த்த நோக்கங்கள் எட்டப்படவில்லை என போலீஸ் தலைமையகம் மேற்கொண்ட விசாரணையின் போது தெரிவித்துள்ளது. ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவியின் கால்களை வீடியோ எடுத்த சிப்பாய் கைது. ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவியின் கால்களை காணொலி எடுத்ததாக கூறப்படும் இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜதந்திர கடவுச்சீட்டு பாவிக்க தடை. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு புதிய கட்டுப்பாட்டாளர் நாயகமாக நிலுஷா. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகமாக கடமையாற்றிய ஹர்ஷ இலுப்பிட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பதவிக்கான கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒருவரை நியமிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளராக கடமையாற்றும் இலங்கை நிர்வாக சேவையின் விசேடதர அதிகாரி PMD Nilusha பாலசூரியவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பறிக்கப்பட்ட பிரஜா உரிமையை மீள வழங்குமாறு கேட்க உள்ளேன் கூறுகிறார் ரஞ்சன் ராமநாயக்க. பறிக்கப்பட்ட தனது பிரஜா உரிமையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீள வழங்க வேண்டும் என ரஞ்சன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். முப்படை வீரர்களின் கொடுப்பனவு முழுமையாக நிறுத்தப்படவில்லை. விசேட பிரமுகர்களின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்காக வழங்கப்படும் விசேட ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் முழுமையாக நிறுத்தப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரவை சந்தித்த ரஷ்ய தூதுவர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வாழ்த்துச் செய்தியுடன் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜகார்ஜன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். இதன்போது அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான அழைப்பையும் ரஷ்ய தூதுவர் விடுத்துள்ளார். இந்த சந்திப்பில் இருதரப்பு ஒத்துழைப்பு, சர்வதேச விவகாரங்கள் குறித்த இருதரப்பினரும் ஆராய்ந்துள்ளனர். இந்திய இலங்கை திட்டங்களை மீளாய்வு செய்ய அரசு தீர்மானம். பொது தேர்தலின் பின்னர் இறுதி முடிவு. அதானி குழுமத்தில் காற்றாலை மின் திட்டம் உட்பட அனைத்து இந்திய இலங்கை இணைப்பு திட்டங்கள் குறித்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீள ஆராய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதியின் பெயரை கூறி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திய நபர். பரீட்சை வினாத்தாள்கள் வெளியான விடயம் நியாயம் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத். தமிழரை தேசிய இனமாக அங்கீகரித்தால் அனுரவுடன் இணைந்து செயல்பட தயார் CV Vigneswaran கூறுகிறார். புதிய ஜனாதிபதியின் போக்கு திருப்திகரமாக இருக்கின்றது. அவர் தமிழ் மக்களை தேசமாக அங்கீகரித்து செயற்பட்டால் அவருடன் இணைந்து பயணிப்போம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். அம்பாறையில் தமிழ் கட்சிகள் ஓரணியில் போட்டியிட வேண்டும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஓரணியில் இணைந்து போட்டியிட்டால் மட்டுமே அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் ஆசனத்தை கைப்பற்ற முடியும் என கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் மு. ராஜேஸ்வரன் தெரிவித்துள்ளார். காரைதீவு பிரதேச செயலாளராக அருணன் கடமையேற்றார்.
புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைதான ஐவரும் விளக்கமறியலில். காரைதீவு கண்ணகி இந்துவில் சர்வதேச சிறுவர் தின நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டுள்ளது. இனி உலகச் செய்திகள். லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழியில் தாக்குதல், போர் பதற்றம் உச்சம். இந்தியாவிலிருந்து தப்பியோடிய மதபோதகர் ஜாகிர் நாயவுக்கு பாகிஸ்தானில் அரசு வரவேற்பு. அமெரிக்காவின் ட்ரோனை சுட்டு வீழ்த்திய ஹவுதிகள். இஸ்ரேல் பிரதமருடன் இந்திய பிரதமர் பேச்சு. அமெரிக்காவில் ஹெலன் சூறாவளியால் 116 பேர் பலி. உள்நாட்டுச் செய்திகள். மன்னாரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூட உத்தரவு மதுவரி ஆணையாளர் விடுவித்தார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுதூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் எழுத்தில் உத்தரவிட்டுள்ளார். பரீட்சை வினாத்தாள்களை வெளியிட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்குக மக்களுக்கான நாளை அமைப்பு கோரிக்கை. ஊழல் மோசடியுடன் தொடர்புள்ள எவரையுமே இணைக்க மாட்டோம், ரஞ்சித் மத்தும பண்டார திட்டவட்டம். தபால் மூல வாக்களிப்புகள் விண்ணப்பங்கள் நேற்று முதல் ஆரம்பம். நவம்பர் முதல் 14ஆம் திகதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புகளுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக எம்பிக்கள் அமைச்சர்களுக்குரிய சிறப்புரிமை குறித்து ஆராய குழு 2 மாதங்களில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் ஆகியோருக்குரிய சிறப்புரிமைகளை மட்டுப்படுத்தும் வகையில் அவற்றை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு விடுபாட்டு உரிமை இல்லை, பிணைமுறி மோசடி குறித்து அமைச்சர் விஜித ஹேரத் பதில். தேர்தல் நிதி ஒதுக்கீட்டுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்றவாறு ஈழநாட்டில் இன்றைய செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன.
அடுத்து நாங்கள் பார்க்கலாம் இன்றைய வலம்புரி பத்தினுடைய பிரதான செய்திகளை. வலம்புரியுடைய பிரதான செய்தி: பிணைமுறி மோசடி விசாரணை ஆரம்பம், ரணிலை நீதிமன்றில் முன்னிறுத்த முடியும், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சி, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை ஆரம்பம். புதிய அமைச்சரவையில் 25 உறுப்பினர்களுக்கு மேல் இருக்காது, சர்வஜன வாக்கெடுப்புக்காக புதிய அரசமைப்பு மக்கள் முன் சமர்ப்பிக்கப்படும் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பிணைமுறி மோசடி விசாரணை ஆரம்பம், ரணிலை நீதிமன்றம் முன்னிறுத்த முடியும், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் அபிலாசைகளை கரிசனையோடு அணுகுங்கள், ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை. ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை கரிசனையோடு அணுகுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி. இலங்கை ரஷ்ய உறவு மேலும் வலுவடையும், அனுரவுக்கான வாழ்த்தில் விளாடிமிர் புடின் என்கிற செய்தி. வரவு செலவு திட்டம் மூலம் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
அன்ரோவின் தலைமை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கி. சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் தமிழர் தாயகத்தில் போராட்டம் நடாத்தப்பட்ட போது எடுக்கப்பட்ட படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உயர்தர பரீட்சை நவம்பர் 25 தொடக்கம் டிசம்பர் 20 என்கின்ற செய்தி. வவுனியாவில் உறவுகளின் போராட்டத்தில் ஜனாதிபதியின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்தவரால் குழப்பம் என்கிறவாறும் ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. IMF பிரதிநிதிகளிடம் அடிப்படை விடயங்கள் மட்டுமே கலந்துரையாடப்படும் அமைச்சர் விஜித ஹேரத். தமிழ் மக்களை அங்கீகரித்தால் ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிக்க தயார் CV Vigneswaran. பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் என்கிறவாறு இன்றைய முக்கிய செய்திகள் முன்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா? சர்வதேச சிறுவர் தினத்தில் போராட்டத்தில் குதித்த உறவுகள். சர்வதேச சிறுவர் தினமான நேற்று காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் தமிழர் தாயமெங்கும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன என்றும் அது தொடர்பான படங்களுடன் கூடிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது, தைஹொண்டோ போட்டி வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றியது சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி என்கிற செய்தி. ஜனாதிபதி அன்ரோவை சந்தித்த அமெரிக்க தூதர் ஜூலிஸ் ஷங். ராஜேந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த தடை, முன்னாள் எம்பிக்களுக்கு சிக்கல். அதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜேந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதி அற்றவர்கள் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி. நாளை மூடப்படும் மதுபான சாலைகள். உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. மது அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்துக்கு 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிர் இழக்கின்றனர். நாட்டில் நாளொன்றுக்கு 50 மரணங்கள் மதுவால் உயிரிழந்ததாக பதிவாகின்றன. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட வேண்டும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேலும் தெரிவித்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. லிட்ரோ நிறுவனத்துக்கு புதிய தலைவர் நியமனம் என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதி என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இந்திய நடிகர் ரஜினிகாந்த் வயிற்று வலி தொடர்பான பிரச்சினை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மக்களின் உயிரை காக்க 100 முதலைகளை கொன்று குவித்த பண்ணையாளர். அது மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மக்களை கடிக்கும் என்கின்ற நிலையினால் அவர் அவ்வாறு செய்திருக்கிறார் என்று தாய்லாந்தில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. வேகமாக வளர்ச்சியடையும் எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்கிற ஒரு செய்தி. நிலக்கரி மின் உற்பத்திக்கு குட் பை சொன்ன பிரிட்டன்.
சாங்காய் பல்பொருள் அங்காடியில் கத்திக்குத்து 3 உயிரிழப்பு, 15 பேர் காயம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தாய்லாந்தில் தீக்கிரையான பேருந்து 25 மாணவர்கள் உடல் கருகி பலி. நேபாளத்தில் தொடரும் கனமழை, இதுவரை 200 பேர் உயிரிழப்பு, 3700 பேர் உயிருடன் மீட்பு என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிறுவர் உலகை வெல்வதே எமது இறுதி இலக்கு, சிறுவர் தின வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி. இம்மாதம் முழுவதும் பிறப்பு சான்றிதழ்களை கட்டணமின்றி பெறலாம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தி. புலமைப்பரிசில் பரீட்சை திருத்தப் பணிகள் இடை நிறுத்தம் என்கிற செய்தி. மக்களின் எதிர்ப்பை அடுத்து மூடப்பட்டது மதுபான சாலை. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் உள்ள புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மக்களின் எதிர்ப்பின் காரணமாக உடனடியாக தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் எழுத்தில் உத்தரவிட்டுள்ளார் என்கிற செய்தி. நல்லையம்பதி மகாலய பூஜை. யாழ்ப்பாணம் நல்லையம்பதி சிங்கார வேலவன் சிவகாயத்ரி சுந்தர சுவர்க்க வாயில் சன்னிதான மகாலய பூஜை விஞ்ஞாபனம் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமாகி நடைபெற்று வருவதாக அந்த செய்தி. இன்று புதன்கிழமை ருத்ரஹோமமும் திருவாசக முற்றோதலும் இடம்பெறும் என்றும், அதேவேளை காலை 8 மணியிலிருந்து இறந்த மூதாதையரின் ஆத்ம சாந்திக்காக அடியார்கள் பிண்டமிட்டு தர்ப்பணம் செய்து பித்ரு வழிபாடுகளை ஆற்றிக்கொள்ள முடியும் என ஆலய முதன்மை பிரதம குரு ராஜஸ்ரீ சிவகமல்ராஜ் குருக்கள் தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரவை சந்தித்தார் ஸ்ரீதரன் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், எம்பிக்கள் செலவுகளை குறைப்பது தொடர்பில் அவதானம் அமைச்சர் விஜித ஹேரத். தூரநோக்கற்ற அரசியல் குழப்பங்களால் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. யாழ் மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம். அபயம் நடவடிக்கை தொடர்ந்து இயங்கும். ஆளுநர் சேலத்தில் பொதுமக்கள் முறைப்பாடு மேற்கொள்ளும் அபயம் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெறும் என வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் முனா நந்தகோபாலன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையிலேயே வெளியாயிருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றது. அடுத்து நாங்கள் இன்றைய நாளிலே வெளியாயிருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழ் கட்சிகள் புதிய திசையை தீர்மானிக்க ஒன்றிணைய வேண்டும், யாழ்ப்பாண மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு. தூரநோக்கற்ற அரசியற் குழப்பங்களால் தமிழர்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து போகக்கூடிய ஆபத்து அண்மித்துள்ளது. இவ்வேளையில் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசையை தீர்மானிக்க வேண்டும் என்று யாழ்ப்பாண மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக 5வது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வாக புதிய அரசமைப்பு உருவாகும், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. காற்றாலை வேண்டாம், அனுரவிற்கு பறக்கும் கடிதங்கள்.
பழைய பேருந்து நிலையம் இடிக்கப்படுகிறது வவுனியாவில். வாகன தரிப்பிடம் அமைக்க நடவடிக்கை. காணாமலாக்கப்பட்ட குழந்தைகள் எங்கே என்ற புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி தமிழர் தாயகத்தில் நேற்று பரவலாக்கப்பட்ட போராட்டம். உட்பக்க செய்திகளாக மன அழுத்த கல்வி முறைமையை நீக்குவதே மறுமலர்ச்சி, ஜனாதிபதி தெரிவிப்பு. சிறுவர்களின் உள சமூக வளர்ச்சிக்கு தடுக்கும் காரணிகள் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையிலான கல்வி முறைமையில் இருந்து தற்போதைய இளம் தலைமுறையினரை விடுவிப்பதே மறுமலர்ச்சி கால பணியின் இலக்காகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தகுதி உள்ளவர்களை தெரிவு செய்யுங்கள், கருஜயசூரிய தெரிவிப்பு. எதிர்வரும் பொது தேர்தலில் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் என அழைப்பதற்கு தகுதி வாய்ந்த வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களை தமது பிரதிநிதிகளாக தெரிவு செய்து நாட்டு மக்கள் கடமையாகும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை, தேர்தலில் போட்டியிடவில்லை, புதியவர்களுக்கு வழிவிடுகிறேன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவிப்பு. அமைச்சரவை பேச்சாளராக விஜித ஹேரத். இந்திய இலங்கை திட்டங்கள் பொதுத் தேர்தலின் பின் மீளாய்வு. அதானி குழுமத்தின் காற்றாலை மின் திட்டம் உட்பட அனைத்து இந்திய இலங்கை இணைப்பு திட்டங்கள் குறித்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீள ஆராய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு புதிய அதிகாரி. இணைய வங்கி முறையில் கடவுச்சொல்லை பாதுகாக்கவும். இணையத்தை பயன்படுத்தி ஆன்லைன் வங்கி பரிவர்த்தனைகளில் பாதுகாப்பாக பயன்படுத்தப்படும் ஒரு முறை கடவுச்சொல் கசிவு மூலம் பண மோசடிகள் நடைபெறுவதாக போலீஸ் ஊடக பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஓட்டோ கட்டணம் குறைக்கப்படாது. எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ள போதிலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாதென முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளன. மாதாந்த விலை திருத்தத்தின் பிரகாரம் எரிபொருளின் விலைகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நள்ளிரவு குறைக்கப்பட்டன. எனினும் பெட்ரோலின் விலை 300 ரூபாவுக்கு கீழ் குறைக்கப்பட்டால் மாத்திரமே முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக கண்புரை சத்திர சிகிச்சைக்கு யாழ் போதனாவில் பதியலாம். யாழ் போதனா மருத்துவமனையில் கண்புரை சத்திர சிகிச்சை வெற்றி அளித்துள்ளது. எனவே கட்புல சத்திர சிகிச்சை செய்வதற்கு யாழ் மாவட்டத்திலோ அல்லது வடமாகாணத்திலோ காத்திருக்கும் நோயாளர்கள் யாழ் போதனா மருத்துவமனையில் பதிவுகளை மேற்கொள்ளலாம் என யாழ் போதனா மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் சி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரி தாக்குதல். டெல் அவிவில் ஊடுருவிய போராளிகள் இரவிரவாக சரமாரியான துப்பாக்கிச் சூடு. இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மூலம் நேற்று நேரடி தாக்குதல்களை ஈரான் நடத்தியுள்ளது. 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளன. சென்ட் பட்ரிக்ஸ் கல்லூரியில் 9 மாணவர்களுக்கு 9A என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகின்றன.
விடைத்தாள்கள் திருத்தும் பணி இருவாரம் இடைநிறுத்தம். தரம் 5 புலமை பரீட்சையின் விடைத்தாள்கள் திருத்தும் பணிகளை இருவாரங்கள் இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். பணவீக்கம் வீழ்ச்சி. கடந்த ஆகஸ்ட் மாதம் 0.5% இருந்த பணவீக்கம் கடந்த செப்டம்பர் மாதத்தில் -0.5% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் நுகர்வோர் விலைச்சுட்டனில் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்து சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்ட மாதாந்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்டில் 0.8% பதிவான உணவு வகை பணவீக்கம் செப்டம்பர் 2024 0.3% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் லஞ்சம் பெற்று பக்கச்சார்பாக செயற்படுகின்றனர், மாற்றுத்திறனாளி குற்றச்சாட்டு. இலங்கை அரசியலில் பால்நிலை சமத்துவம், ஹரணியின் நியமனம் தொடக்க புள்ளியா என்றவாறு ஒரு கட்டுரை ஒன்று காணப்படுகின்றது. பன்னாட்டை பிரதிபலித்த வவுனியா கலாச்சார விழா, நவீன யுகத்தை வெற்றி கொள்ள சிறந்த நண்பர்கள் அவசியம் என்று பத்மநேசன் சனோசன் அவர்கள், எழுத்தாளர் பத்மநேசன் சனோசன் அவர்களின் கட்டுரை ஒன்று காணப்படுகின்றது. உதயன் பத்திரிகையின் பின் இறுதிப்பக்க செய்திகளாக, வெளிநாட்டு தூதரக பணிகளில் அரசியல்வாதிகளின் உறவினர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் பணிப்பு. வெளிநாட்டு தூதரகங்களில் சேவையாற்றும் அரசியல்வாதிகளின் உறவினர்கள் தொடர்பான தகவல்களை தனக்கு வழங்குமாறு அரசின் அதிகாரிகளுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பணிப்புரை விடுத்துள்ளார் என்றவாறு இன்றைய செய்திகள் காணப்படுகின்றன.
இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கக்கூடிய சில முக்கிய செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அடுத்த ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.